நம்ம பார்க்க போகிற பாட பேர் வந்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன சமூக மாற்றம் நடந்துச்சு, யார் யாரெல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க, அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அவங்க என்னென்னலாம் கருத்து முன் வச்சாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம கற்றுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அறிமுகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, 18ஆம் நூற்றாண்டு. 18ஆம் நூற்றாண்டு அப்படின்னா 1701லேருந்து 1800 வரைக்கும் 18ஆம் நூற்றாண்டு, சாரி 18ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நூற்றாண்டு அந்த கேப்பில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, ஐரோப்பியர்கள் வந்து நம்மளோட இந்தியாவை ஆக்கிரமிக்க பார்த்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு இஷ்டப்படி நம்ம இந்தியா மேலே வந்து என்னென்ன திணிக்க முடியுமோ அதெல்லாம் திணிச்சாங்க. அப்புறம் வந்து நம்ம இந்தியாவில் வந்து நிறையா சமூக மாற்றத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணதை தான் நம்ம இந்தியர்கள் வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. அடுத்து 19ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் இந்தியாவை இணைப்பதில் வந்து அவங்க முக்கிய அக்கறை கொண்டாங்க. இந்திய மக்களின் மீது தங்களது பண்பாடு மேலாதிக்கத்தை திணிக்கவும் முயன்றனர். அந்த ஐரோப்பியர்கள் வந்து அவங்களோட சமய சார்பெல்லாம் வந்து அவங்க சமய சார்பை இந்தியாவில் வந்து நுழைக்க பார்த்தாங்க. இந்தியர்களிடையே எதிர் விளைவினை ஏற்படுத்தியது. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்களோட சட்டம் அதெல்லாம் வந்து நம்ம மேலே திணிக்கும் போது நம்ம இந்தியர்கள் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கல்வி அறிவு பெற்ற இந்தியர்கள் இந்த அவமானத்தை உணர்ந்தனர். இப்போ நல்லா படிச்சிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து படிக்காதவங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து தெரியாது, யார் என்ன பண்ணாலும் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து ஒன்று சொன்னாங்கன்னா படித்தவங்களுக்கு சட்டுன்னு புரிஞ்சிரும். ஆனால் படிக்காதவங்க கேர்லெஸ்ஸாக போயிடுவாங்க. அது மாதிரி தான் ஐரோப்பியர்கள் வந்து என்னென்ன வந்து சொல்கிறாங்களோ, என்னென்ன வந்து இந்தியா மேலே திணிக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து படித்தவங்க நல்லா கவனிச்சுட்டு அதை வந்து போயிட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் எங்களை பண்ணுறீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சு. இதற்கு பதிலளிக்கும் வகையில் தங்கள் சமூக பண்பாடு அடையாளங்களை கடந்த காலத்தினுள் தேடினர். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த படித்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க பாஸ்ட் லைஃப்பில் வந்து என்னென்னலாம் இருக்குது, நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க தேடுறாங்க. நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணோம், என்னென்னலாம் கரெக்ட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் தேடுறாங்க. இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா நம்மள பாஸ்ட் லைஃப்பில் போய் நம்ம தேடுவோம்ல, நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம். அப்போ இப்போ நம்ம ஒருத்தவங்களை நம்ம திட்டுறாங்க, ஒருத்தவங்க நம்மளை திட்டினாங்கன்னா நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம் நம்ம போய் தேடுவோம்ல, அது மாதிரி அவங்க வந்து போய் தேடுறாங்க அவங்களோட கடந்த காலத்தில். இதன் விளைவே நவீன இந்தியாவின் சமய சமூக சீர்திருத்த இயக்கங்களுக்கு வழிகோலியது. இக்குறிப்பிட்ட வரலாற்று வளர்ச்சி நிகழ்வு இந்திய மறுமலர்ச்சி என அடையாளப்படுத்தப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரவும் அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது இந்திய மறுமலர்ச்சி அப்படின்ற ஒரு கோட்பாடு தான். ஃபஸ்ட்டு டாபிக்கு இந்திய மறுமலர்ச்சி.
மறுமலர்ச்சி அப்படின்றது ஒரு கருத்தியல் பண்பாடு அப்படின்றாங்க. இப்போது நம்ம ஸ்கூலை வந்து என்னென்னலாம் டெவலப் பண்ணணும் அப்படின்றது ஹெச்எம் சார் மட்டுமா முடிவு பண்ணுவார்? எல்லாரும் சொல்கிற ஐடியாஸ்லாம் வச்சு தானே சார் வந்து முடிவு பண்ணுவார். இப்போ வந்து அவங்க இதை சொன்னால் சார் அப்படியே கேட்டுற மாட்டாங்க. எது நல்லா இருக்கும், எது பண்ணால் நம்ம ஸ்கூல் டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்கூலை வந்து எல்லாரும் டெவலப் பண்ணுறாங்களே. அது மாதிரி மறுமலர்ச்சி அப்படின்றது ஒருத்தவங்க சொல்கிறத வச்சும் இன்னொருத்தவங்க சொல்கிறத வச்சும் நம்மளுக்கு என்ன அதில் வந்து கரெக்டு, எது சரி அப்படின்னு படுதோ அதை வச்சு பண்ணுறது தான் மறுமலர்ச்சி அப்படின்றாங்க. இந்திய துணைக்கண்டத்தின் சமூக பண்பாட்டு வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வந்தது. இந்தியாவில் வந்து இந்த தமிழ் மறுமலர்ச்சி அப்படின்றது பல மாற்றங்களையும் வந்து கொண்டு வந்தது அப்படின்றாங்க. நவீன தமிழ்நாடும் அத்தகைய வரலாற்று மாற்றத்தை அனுபவித்தது. நவீன தமிழ்நாடு அப்படின்னா நாகரீகமான வளர்ச்சியடைந்த தமிழ்நாடு தான் நவீன தமிழ்நாடு அப்படின்றாங்க. அந்த நவீன தமிழ்நாட்டில் வரலாற்று மாற்றத்தை ஏற்படுத்தியது. எவ்வளோ வரலாற்று மாற்றம் இருக்குது, அது இந்த நவீன தமிழ்நாட்டினால தான், மறுமலர்ச்சினால தான் வரலாறுல வந்து ஒரு மாற்றம் வந்துச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. அச்சு இயந்திரத்தின் அறிமுகமும் திராவிட மொழிகளின் மீது மேற்கொள்ளப்பட்ட மொழியியல் ஆய்வுகளும் மற்றும் பலவும் தமிழ் மறுமலர்ச்சி செயல்பாடுகளுக்கு அடியுயரமாய் விளங்கின. ஃபஸ்ட்டு வந்து இந்த மறுமலர்ச்சியில் என்ன வருது அப்படின்னா அச்சு இயந்திரம். அச்சு இயந்திரம்னா எல்லாருக்குமே தெரியும், பிரிண்டிங் மிஷின். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மறுமலர்ச்சியில் வருது அப்படின்றாங்க. அச்சு இயந்திரத்தின் வருகைக்கு பின்னர் வந்த தொடக்க ஆண்டுகளில் சமயம் சார்ந்த நூல்களும் வெளியிடும் முயற்சிகளே பெருமளவில் மேற்கொள்ளப்பட்டன. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அச்சு இயந்திரம் வெளிவந்ததுக்கு அப்புறம் என்ன வந்துச்சு அப்படின்னா சமயம் சார்ந்த நூல்கள். சமயம் சார்ந்த நூல்கள் அப்படின்னா இப்போது எப்படி சொல்கிறதுன்னா, சமயம் சார்ந்த நூல்கள் அப்படின்னா ஒரு மதம் சார்ந்த நூல்களும், அந்த மதத்தை எப்படி பின்பற்றணும், அந்த மதத்தை பற்றி என்னென்னலாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றது தான் சமயம் சார்ந்த நூல்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அச்சு இயந்திரம் வெளிவந்தப்போ அந்த சமயம் சார்ந்த நூல்கள்லேருந்து இப்படி தான் வந்துச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. நாளடைவில் படிப்படியாக நிலைமைகள் மாறின. சமய சார்பற்ற என சொல்லத்தகுந்த நூல்களும் வெளியிடுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. இப்போ வந்து ஒருத்தவங்க இப்போ எவ்வளோ ஜாதி வெறி, ஜாதி பற்றி நிறையா பிரச்சனைலாம் வருது இல்லை, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அந்த காலத்திலே அதை பற்றி ஒரு நூல் கொண்டு வந்தாங்களாம். அடுத்து வந்து அச்சு தொழில்நுட்பத்தின் வருகை. அந்த அச்சு இயந்திரம் அது எப்படி வந்துச்சு அப்படின்றத பற்றி ஒரு டாப்பிக்கு. ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி தமிழ் மொழியாகும். இந்த அச்சு தொழில்நுட்பத்தில் வந்து ஐரோப்பிய மொழி தான் வந்து ஐரோப்பிய மொழிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மொழி அப்படின்றது தமிழ்னு சொல்கிறாங்க.
மிக முன்னதாக 1578இல் தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் கோவாவில் வெளியிடப்பட்டது. 1578இல் தம்பிரான் வணக்கம் அப்படின்ற நூல் 1578இல் தம்பிரான் வணக்கம் அப்படின்ற நூல் வந்து கோவாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிடப்பட்டது அப்படின்றாங்க. அது வந்து யாரால வெளியிடப்பட்டது அப்படின்னா சீகன் பால்வு அப்படின்றவரால் வெளியிடப்பட்டது. இவர் தான் 1578இல் கோவாவில் தம்பிரான் வணக்கம் அப்படின்ற நூலை முதல் முதல்ல தமிழில் வெளியிட்டவர். இது வந்து எங்க நிறுவப்பட்டது அப்படின்னா தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது. இது வெளியிடப்பட்ட இடம் வந்து கோவா. இது நிறுவப்பட்ட இடம் வந்து தரங்கம்பாடி. யாரால நிறுவப்பட்டது? சீகன் பால்வு அப்படின்றவர்னால 1578இல் தம்பிரான் வணக்கம் என்ற நூலை கோவாவில் வந்து வெளியிடப்பட்டது. ஆனால் நிறுவப்பட்டது வந்து தரங்கம்பாடி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து திருக்குறள் 1812இல் வெளியிடப்பட்டது. இந்த திருக்குறள் அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய நூல் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த நூல் வந்து 1812இல் வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியங்களை வெளியிடுவதில் தமிழ் அறிஞர்களுக்கிடையே புத்தெழுச்சி ஏற்பட்டது. தமிழ் நூலெல்லாம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அறிஞர்கள்லாம் வந்து இதை வெளியிடுங்க அப்படின்னு அவங்கவுங்க எழுதின நூலெல்லாம் அந்த அந்த அச்சு இயந்திர அந்த இதில் போய் கொடுத்தாங்க. அவங்க வந்து இதெல்லாம் வெளியிடுங்க இதெல்லாம் வெளியிடுங்கன்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களாம். 19ஆம் நூற்றாண்டின் தமிழ் அறிஞர்களான சி.வை. தாமோதரனார் 1832 முதல் 1900 அந்த இடைவெளியில், உ.வே. சாமிநாதர் அவர் வந்து 1855 1942 அந்த இடையில, போன்றவர்கள் தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள் மீண்டும் கண்டறிவதற்காக தங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவழித்தனர். யார் யாரு? சி.வை. தாமோதரனார் இவரும் உ.வே. சாமிநாதர் இவங்க ரெண்டு பேரும் 19ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டுனா 1801லேருந்து 1900 இந்த கால இடைவெளியில சி.வை. தாமோதரனார் அவரும் சி.வை. தாமோதரனார் அவரும் உ.வே. சாமிநாதர் இவங்க ரெண்டு பேரும் தமிழ் வளர்ச்சிக்காக இந்த கால இடைவெளி, அதாவது 19ஆம் நூற்றாண்டுல தமிழ் வளர்ச்சிக்காக இவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்நாள் முழுவதையும் செலவழித்தனர். அதாவது அவங்க ஒரு படிப்பு, அந்த படிக்கிற ஸ்டேஜ்ல இருந்து அவங்க படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்டேஜ்ல இருந்து அவங்க இறந்து போற ஸ்டேஜ் வரையும் அவங்க வாழ்நாள் முழுசா செலவழிச்சாங்க அப்படின்றாங்க. சி.வை. தாமோதரனார் பனையோலைகளில் கையால் எழுத பெற்றிருந்த பல தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை பதிப்பித்தார். சிவோ தாமோதரனார் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, பல பனையோலை, பனையோலைன்னா தெரியும்ல உங்களுக்கு, பனையோலை அப்படின்ற அதில் வந்து அவங்க கையால் எழுதப்பட்ட நூலை அவர் தான் பதிப்பித்தாராம், அவர் தான் வெளியிட்டாரு அப்படி சொல்கிறாங்க. இவர் பதிப்பித்த நூல்களில் தொல்காப்பியம், வீர சோழியம், இறையனார் அகப்பொருள் இலக்கணம், அகப்பொருள் இலக்கண விளக்கம், கலித்தொகை மற்றும் சூளாமணி ஆகியவை அடங்கும். தமிழறிஞர் மீனாட்சி சுந்தரனாரின் மாணவரான உ.வே. சாமிநாதர் செவ்வியல் தமிழ் இலக்கிய நூல்களை சீவக சிந்தாமணி, பத்துப்பாட்டு. ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறது சி.வை. தாமோதரனார் வந்து என்னென்ன வெளியிட்டிருக்காரு அப்படின்னா குறிச்சுக்கோங்க. சி.வை. தாமோதரனார் என்னென்ன வெளியிட்டிருக்காரு அப்படின்னு குறிச்சுக்கோங்க. சி.வே. தாமோதரனார் வந்து தொல்காப்பியம், ஃபர்ஸ்ட் ஒன்று தொல்காப்பியம் வந்து வெளியிட்டிருக்காரு. ஐம்பெரும் நூல்களில் தொல்காப்பியம் ஒன்று வரும்ல, தொல்காப்பியம் ஒன்று வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அடுத்து வீர சோழியம் அப்படின்றத வெளியிட்டிருக்காரு. வீர சோழியம் அப்படின்ற நூலையும் வெளியிட்டிருக்காரு. அடுத்து இறையனார் அகப்பொருள், இறையனார் அகப்பொருள் அப்படின்ற நூலையும் வெளியிட்டிருக்காரு.
அடுத்து இலக்கண விளக்கம். இலக்கணத்தை பற்றி என்னென்னலாம் இருக்குது, அதோட வடிவமைப்புலாம் என்ன அப்படின்றதெல்லாம் இலக்கணத்தை பற்றியும் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. கலித்தொகை மற்றும் சூளாமணி ஆகியவை அடங்கும். கலித்தொகையும் சூளாமணி நூல்களையும் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்து உ.வே. சாமிநாதர் வெளியிட்ட நூல்கள் அப்படின்னா அவர் வந்து செவ்வியல் தமிழ் இலக்கிய நூல்களில் வந்து வெளியிட்டிருக்காரு. நார்மலான தமிழ் அப்படின்றதுல செவ்வியல் தமிழ் இலக்கிய நூல்களை வந்து வெளியிட்டிருக்காரு. என்னென்ன அப்படின்னா சீவக சிந்தாமணி, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை, மணிமேகலை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து ஆகியவற்றை வெளியிடும் முயற்சிகளை மேற்கொண்டார். இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நூல் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சிறந்தவங்க இவங்க ரெண்டு பேரும். இவ்வாறு பழம்பெரும் நூல்கள் வெளியிடப்பட்டது தமிழ் மக்களிடையே தங்கள் வரலாற்று, மரபு, மொழி, இலக்கியம் மற்றும் சமயம் ஆகியவை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. இந்த நூல்கள்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு அவங்களோட மரபு, என்ன மொழி, இலக்கியம் மற்றும் சமயம் ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. இப்போ ஒன்று பண்ணக்கூடாது, பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு சொல்ல நிறையா பேர் வராங்களா நம்ம ஸ்கூலுக்கு. அது மாதிரி இந்த நூல்களை வாங்கி படித்தவங்களாம் நிறையா விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க, நிறைய அதை பற்றி தெரிஞ்சிருக்காங்க, விழிப்புணர்வுலாம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுனால சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படும் இந்த மாதிரி நூல் வெளியிட்டது, இந்த நூல்லாம் இருக்குல்ல, இந்த இவ்வளோ நான் நூல் சொன்னேனே, இந்த நூல்களை இந்த நூல்களுக்கெல்லாம் என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னா சங்க இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 1816இல் புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியினை நிறுவிய FW Ellis. அதாவது 1816இல் FW Ellis அப்படின்றவர் என்ன பண்ணாரு அப்படின்னா புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியினை நிறுவினார். புனித ஜார்ஜ் கோட்டைன்னா எங்க இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த இடத்துல வந்து 1816ஆம் ஆண்டு FW Ellis அப்படின்றவர் வந்து ஒரு காலேஜை வந்து நிறுவினார். அப்போ வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை, அவை இந்தோ ஆரிய குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை எனும் கோட்பாட்டை உருவாக்கினார். தென்னிந்திய மொழி அப்படின்றது அது ஒரு வந்து அது வந்து தனியாக ஒரு மொழி அப்படின்றாங்க. அது வந்து நம்ம எல்லா லாங்குவேஜோடையும் வந்து கனெக்ட் ஆகாது, அது ஒரு தனியான மொழி அப்படின்றாங்க. அந்த மொழியை வந்து ஆரிய குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை எனும் கோட்பாட்டை உருவாக்கினார். ஆரிய குடும்பம் அப்படின்ற ஒரு மொழி இருக்கா, அந்த மொழிக்கும் தென்னிந்திய மொழிக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேற மொழி இது வேற மொழி, அதுவும் இதுவும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். யார்? FW Ellis அப்படின்றவர் 1816 சொல்லியிருக்கார். எங்க? புனித ஜார்ஜ் கோட்டையில் சொல்லியிருக்காரு. ராபர்ட் கால்டுவெல் திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என தலைப்பிடப்பட்ட நூலில் இக்கோட்பாட்டை 1856இல் விரிவுபடுத்தினார். இப்போ வந்து FW Ellis அப்படின்றவர் சொல்லிட்டு போயிட்டார்ல, தென்னிந்திய மொழிக்கும் ஆரிய குடும்ப மொழிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனார்ல, அதை வந்து யார் விரிவுபடுத்துறா அப்படின்னா ராபர்ட் கால்டுவெல். ராபர்ட் கால்டுவெல் அப்படின்றவர் 1856. ராபர்ட் கால்டுவெல் அப்படின்றவர் 1856இல் திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகள் ஒப்பீட்டு இலக்கணம் என தலைப்பிடப்பட்ட நூலில் இக்கோட்பாட்டை விரிவுபடுத்தினார். இப்போ வந்து FWL சொன்னார்ல, இந்த தென்னிந்திய மொழிக்கும் ஆரிய குடும்ப மொழிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அந்த கோட்பாடை ராபர்ட் கால்டுவெல் அப்படின்றவர் 1856இல் விரிவுபடுத்துறார். அவர் வந்து அந்த காலேஜில் மட்டும்தான் சொன்னார். ஆனால் இவர் அப்படி கிடையாது, எல்லா மாநிலத்துக்கும் போய் சேரணும், எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் அப்படின்றத வந்து இவர் சொன்னார். தமிழ் மொழியே திராவிடர்களின் மொழி என்றும், தமிழர்கள் பிராமணர்கள் அல்லர் என்றும், அவர்களின் சமூக வாழ்வில் சாதிகள் இல்லை, பாலின வேறுபாடில்லை, சமத்துவம் நிலவியது எனவும் வாதிட்டனர். பே சுந்தரனார் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பே சுந்தரனார், அவர் பேர் என்ன? பே சுந்தரனார் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ் மக்கள் வந்து ஒரு சமயம் சார்பற்ற மக்கள் அப்படின்றாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோட்பாடு இருக்குது. அது என்ன அப்படின்னா, இவங்கவுங்க இந்தந்த ஜாதியில தான் இருக்கணும், இவங்கவுங்க இந்தந்த ஜாதியில தான் இருக்கணும், இவங்க இந்த ஜாதியில இருந்தால் அந்த ஜாதிக்கு போகக்கூடாது, அந்த ஜாதியில இருந்தால் இந்த ஜாதிக்கு போகக்கூடாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. யார் வேணால் எப்படி வேணால் இருக்கலாம். சமயம் சார்பற்ற நாடாக தான் வந்து இந்த தமிழ்நாடு வந்து விளங்குது. அது மட்டும் இல்லாமல் பாலினம் பாகுபாடும் இருக்காது. இவங்க ஆம்பளைனா பெருசு பெருசு, பொம்பளைனா குட்டி அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ரெண்டு பேரும் சமம் சமம் அப்படின்றதான் சொல்லுது இந்த தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் திராவிட உணர்வை தோன்றி வளர்வதற்கு தமிழ் மறுமலர்ச்சி பங்களிப்பை செய்தது. இந்த தமிழ் மறுமலர்ச்சி பற்றி தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பே சுந்தரனார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் திராவிட உணர்வு தோன்றி வளர்வதற்கு தமிழ் மறுமலர்ச்சி பங்களிப்பை செய்தது. திராவிட உணர்வு ஏற்படுவதற்கு இந்த தமிழ் மறுமலர்ச்சி வந்து அந்த கோட்பாடோட பங்களிப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இச்சிந்தனைகள் பே சுந்தரனாரால் 1855 அந்த காலத்துல இருந்து 1897, 1857 முதல் 1897 இந்த காலகட்டத்தில் பே சுந்தரனார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இச்சிந்தனைகள் பே சுந்தரனாரால் எழுதப்பெற்ற மனோன்மணியம் என்னும் நாடக நூலில் இடம்பெற்றுள்ள தமிழ் மொழி வாழ்த்து பாடலை மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர் யார்?
மனோன்மணியம்.
பே சுந்தரனார் அவர்கள் தான் இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர். அவர் வந்து இந்த தமிழ்தாய் வாழ்த்து, அதாவது மனோன்மணியம் நூலில், மனோன்மணியம் அப்படின்ற நூலில் எழுதப்பெற்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடல், அது ஒரு புக்கு. மனோன்மணியம் அப்படின்ற புக்குல தமிழ்தாய் வாழ்த்து பாடல் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதி அதாவது அந்த பாடல்ல எழுதப்பெற்றதான். என்னது எழுதப்பெற்றது? தமிழ்தாய் வாழ்த்து தான் எழுதியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தென்னிந்திய மொழிகளும் ஆரிய குடும்ப மொழிகளும் ஒற்றுமை இல்லாதது. இதை தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு வந்தேன். அதை வந்து எங்கே வெளியிட்டிருக்காங்க, அது வந்து எந்த நூலில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்றதான் கீழே இருக்கு. வள்ளலார் என பிரபலமாக அறியப்பட்ட ராமலிங்க அடிகள் நடைமுறையில் இருந்த இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குள்ளாக்கினார். ஆபிரகாம் பண்டிதர் தமிழ் இசைக்கு சிறப்பு செய்ததோடு தமிழ் இசை வரலாறு குறித்து நூல்களையும் வெளியிட்டார். ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்றவர் 1859 அதுல இருந்து 1919 இந்த கேப்புக்குள்ள யாரு? ஆபிரகாம் பண்டிதர்.
ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்றவர் தமிழ் இசை வரலாறு குறித்து நூல்களையும் வெளியிட்டார். தமிழ் இசையோட பெருமை, அதோட புகழ், அந்த நூலை பற்றி என்னென்ன சிறப்பு இருக்குது, தமிழ் இசைனா எவ்வளோ சிறப்பு அப்படின்றத பற்றி ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்றவர் 1859க்கும் 1919க்கும் இந்த கால இடைவெளியில் ஆபிரகாம் பண்டிதர் வந்து வெளியிட்டிருக்காரு தமிழ் இசை சிறப்பு நூல்களை. சி.வை. தாமோதரனார், உ.வே. சாமிநாதர், திரு we. Kalyanasundaram, Parithimar Kalaignar, Maraimalai Adigal, Subramania Bharathi, ச. வையபுரி கவிஞர் பாரதிதாசன் ஆகியோர் தங்களுக்கே உரித்தான வழிகளில் தங்களின் எழுத்துக்கள் மூலம் தமிழ் இலக்கியத்தில் புத்தெழுச்சிக்கு பங்களிப்பை செய்தனர். யார் யாரு? சி.வை. தாமோதரனார், அவரை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்தோமா? சி.வை. தாமோதரனாரும் உ.வே. சாமிநாதர் அவங்க ரெண்டு பேரை பற்றியும் முன்னாடியே பார்த்தோம். அவங்களும் பரிதிமாற் கலைஞர், திரு we. Kalyana Sundaram, Maraimalai Adigal, Subramania Bharathi, ச. வையபுரி, கவிஞர் பாரதிதாசன் ஆகியோர் தங்களுக்கே உரித்தான, அவங்களுக்கு மட்டும் சொந்தமான, அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு ஒரு ட்ரிக்ஸ்லாம் தெரியும்ல, அவங்க ஒரு பிளான்லாம் வச்சுட்டு பண்ணுவாங்கல்ல, அவங்களோட சொந்த பிளானில் அவங்க வந்து தமிழ் வளர்ச்சிக்கு வழிகளில் தங்களின் எழுத்துக்கள் மூலம், அவங்க எழுதுகிற எழுத்து மூலம், அவங்க வந்து வெளியிடுற நூல் மூலமும் அவங்க எழுதுகிற எழுத்து மூலமும் அவங்க வந்து உருத்தான வழிகள் தங்களின் எழுத்துக்கள் மூலம் தமிழ் இலக்கியத்தின் புத்தெழுச்சிக்கு பங்களிப்பு செய்தனர். தமிழ் இலக்கியத்தில் வந்து என்னென்னலாம் டெவலப் ஆகணும், தமிழ் இலக்கியத்தில் என்னென்னலாம் டெவலப் ஆனால் என்னென்னலாம் நல்லாயிருக்கும், தமிழ் எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட எழுத்துக்கள் மூலமாகவும் அவங்களோட சொந்த பிளான், அவங்க வச்சிருக்க பிளான் மூலியமாகவும் வெளியிடுறாங்க. இதே சமயத்தில் பௌத்தத்திற்கு புத்திரளித்த ஒரு தொடக்க கால முன்னோடியான எம். சிங்காரவேலர் காலனிய சக்தியை எதிர்கொள்வதற்காக பொது உடைமைவாதத்தையும் சமத்துவத்தையும் வளர்த்தார். யாரு? சிங்காரவேலர் அப்படின்றவர் சமத்துவத்தையும் பொது உடைமைவாதத்தையும் வெளியிட்டார். சிங்காரவேலர் அப்படின்றவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பொது உடைமை, இப்போ வந்து எல்லாருக்குமே இது வந்து உரிய நாடாக தானே திகழ்கிறது இந்தியா. அது மாதிரி எல்லாருக்குமே இது வந்து பொதுவாக தான் இருக்கணும், நீங்கள் மட்டும் அதை வந்து அபகரிச்சுக்க கூடாது அப்படின்றது மட்டும் இல்லாமல் சமத்துவம், இப்போ சொன்னது தான் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்றது சமத்துவத்தையும் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. யார்? எம் சிங்காரவேலர். எப்போ வெளியிட்டார் அப்படின்னா 1860 அந்த காலத்துலேருந்து 1946 இந்த காலகட்டத்தில் எம் சிங்காரவேலர் அப்படின்றவர் 1860 அந்த காலத்துல இருந்து 1946 இந்த காலகட்டத்துக்கு இடையில அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா பொது உடைமை நாடாக்கினார். தமிழ்நாடை பொது உடைமை நாடாக்குனது மட்டும் அல்லாம சமத்துவத்தையும் வளர்த்தார். ஆணும் பெண்ணும் சமம், யாரும் கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்னா எதுவுமே இல்லை, எல்லாருமே சமம் தான், மனிதர்கள்னாலே சமம் தான் அப்படின்றத வந்து அவர் வந்து வெளியிட்டார். பண்டிதர் அயோத்திதாசரும் பெரியார் ஈவே ராமசாமியும் சமூக ரீதியாக உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்கள் பிரிவினரின் உரிமைகளுக்காக பகுத்தறிவு சிந்தாந்தத்தை உயர்த்தி பிடித்தனர். அது யார் யார் அப்படின்னா பண்டிதரும் ஈவே ராமசாமி, பண்டிதர் ஈவே ராமசாமி, பெரியார், இவங்க மூணு பேரும் எந்த காலகட்டத்தில் அப்படின்னா 1879 முதல் 1973, 1879 முதல் 1973 இந்த காலகட்டத்தில் பண்டிதரும் பெரியார் அயோத்திதாசர் இவங்க மூணு பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த கீழ் ஜாதின்னு ஒதுக்கப்பட்டிருக்காங்கல்ல அவங்களுக்காக குரல் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா உரிமை, அவங்களுக்கான ஒரு உரிமை கொடுக்கணும், அவங்கள வந்து கீழே போட்டு மிதிக்கக்கூடாது, அவங்களுக்காண்டி ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்றத வந்து இந்த இவங்க மூணு பேரும் சேர்ந்து இது பண்ணாங்க. அடுத்து ஒதுக்கப்பட்ட மக்கள் பிரிவினரின் உரிமைகளுக்காக அவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே உரிமை அவங்களுக்கும் கொடுக்கப்படுறது இல்லை, அவங்களும் ஒரு மனுஷங்க தான், அப்போ அவங்களுக்கும் எல்லா உரிமையும் கொடுக்கணும் அப்படின்றத வந்து இவங்க மூணு பேரும் கீழே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இவங்க மூணு பேரும் குரல் கொடுத்தாங்க அப்படின்றாங்க.